வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் 37. போனில் மூர்த்தியின் குரலை கேட்டதும் பதட்டத்தோடு திரும்பி ஈஸ்வரை பார்த்தாள். ஈஸ்வர் மும்முரமாக பால்கனியில் நின்று கொண்டு தொழில் தொடர்பாக யாரிடமோ பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்க கொஞ்சம் ஆஸ்வாசமானாள். இவனுக்கு எப்படி இந்த நம்பர் கிடைச்சது? இவனிடம் கண்டிப்பாக பேசிவிட வேண்டும். இல்லைன்னா மறுபடியும் இதே மாதிரி போன் செஞ்சு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பான். அது நல்லதுக்கு இல்லை என்று எண்ணியவள் கராரான குரலோடு பேசத் தொடங்கினாள். மூர்த்தியா? எந்த மூர்த்தி? எனக்கு அப்படி யாரையும் தெரியாது என்று பட்டென்று சொல்லிவிட ஒரு சில நொடிகள் எதிர்ப்புறம் மௌனமாக இருக்க, வச்சிட்டான் போல என்று எண்ணிக்கொண்டே அவள் போனை வைக்க முயல தொடர்ந்து பேசினான் மூர்த்தி. என்ன உனக்கு தெரியலையா வானதி? அதுக்குள்ள என்ன மறந்துட்டியா? உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன். உன்னை காதலிச்சு முறைப்படி உன்னை கல்யாணம் செஞ்சுக்க ஆசைப்பட்டு எல்லா ஏற்பாடும் செஞ்சேனே. அந்த பாவி உன்னை கடத்திட்டு போன பிறகும் கூட உன்னை எப்படியெல்லாம் தேடி தெரிஞ்சேன் தெரியுமா? அடிபட்டு ஜெயிலுக்கு போய் கடைசியில அந்த ஈஸ்வர் எனக்கு கரண்ட் ஷாக்கு வச்சு கொல்ல வர முயற்சி செஞ்சான். அதை அத்தனையும் தாங்கிக்கிட்டு மறுபடியும் உன்னோட காலை சுத்தின நாய் மாதிரி வர இந்த மூர்த்திய உனக்கு தெரியலையா? சொல்லு வானதி, சொல்லு. ஆக்ரோஷம் நிறைந்த அவனது பேச்சிற்கு மறுத்து பேச முடியாமல் மௌனியானாள் வானதி. ஆயிரம் தான் இருந்தாலும் மூர்த்தி இப்பொழுது சொன்ன எதுவுமே பொய் இல்லையே, எல்லாமே நிஜம் தானே. எல்லா தவறையும் செய்த ஈஸ்வரை மன்னிக்க முடிந்த என்னால் மூர்த்தியின் தவறை மன்னிக்க முடியாதா? உனக்கு என் மேல கோபம் இருக்கலாம் வானதி, ஆனா அதுக்காக நான் யாருன்னே தெரியலன்னு சொல்ல உனக்கு எப்படி மனசு வந்துச்சு வானதி? சொல்லு. எல்லா அக்கிரமத்தையும் செஞ்சு உன்னையும் என்னையும் பிரிச்சு உன்னை ஏமாத்தி கல்யாணம் செஞ்சுக்கிட்டவன கல்யாணம் செஞ்சு நீ குடும்பம் நடத்துவ. ஆனா நான் மட்டும் உன்னை மறந்துட்டு இருக்கணுமா? என்ன நியாயம் இது? அவன் படபடவென்று பேச வானதிக்கு அவனை எப்படி சமாளிப்பதென்றே தெரியவில்லை. ஈஸ்வர் எந்த நொடி வேண்டுமானாலும் போன் பேசி முடித்துவிட்டு அவளிடம் வரும் அபாயம் இருப்பது அவளுக்கு புரிந்தது. ஈஸ்வருக்கு மட்டும் தான் போனில் பேசிக் கொண்டு இருப்பது மூர்த்தியிடம் என்பது தெரிந்தால் கண்டிப்பாக விளைவுகள் விபரீதமாகத்தான் இருக்கும் என்பது புரிய அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் அவள் மனம் குழம்ப தொடங்கியது. போனில் மூர்த்தி, எதிரில் புன்னகை மாறாமல் ஈஸ்வர், இரண்டுமே ஆபத்தாயிற்றே. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் மூர்த்தி? எனக்கு உன்னை நேரில் பார்க்கணும் வானதி, கொஞ்சம் மனசு விட்டு பேசணும். அது எப்படி முடியும்? முடிஞ்சே ஆகணும் வானதி. நான் சொல்ல போற விஷயத்துலதான் உன்னோட வாழ்க்கை அடங்கி இருக்கு. எதுவா இருந்தாலும் சரி, என்னால எங்கேயும் வர முடியாது. அவர் என்னை தனியா எங்கேயும் அனுப்ப மாட்டார். வானதி பிளீஸ், இந்த ஒரு முறை மட்டும் என்னை பார்க்க வா. அதுக்கப்புறம் உன்னை நான் தொந்தரவு செய்யவே மாட்டேன். அவள் பேசிக்கொண்டே இருக்கும் பொழுதே ஈஸ்வர் போன் பேசி முடித்துவிட்டு அவளை நோக்கி வர தொடங்க பதட்டத்தில் மூர்த்தியிடம் வேகமாக சம்மதம் தெரிவித்து விட்டாள். சரி மூர்த்தி, ஒரே ஒரு முறைதான்.
சரி வானதி, ரொம்ப சந்தோஷம் நீ என்னை சந்திக்க ஒத்துக்கிட்டதுக்கு. எங்கே எப்போன்னு நான் முடிவு செய்யறேன். இடத்தை பத்தி நீ யோசிக்காதே. தகுந்த நேரமா பார்த்து நானே உன்னை சந்திக்கிறேன் என்று அவன் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே ஈஸ்வர் நெருங்கிவிட பட்டென்று போனை வைத்து விட்டாள் வானதி. யாரு போன்ல? ஐயோ, கேள்வி கேட்கிறானே, சமாளி வானதி என்றொரு குரல் கேட்க முகத்தை கொஞ்சம் கோபமாக வைத்துக்கொண்டு அங்கிருந்த படுக்கையில் போய் வேகமாய் அமர்ந்து கொண்டாள். என்னாச்சு வானதி, யார் போன்ல, என்ன பேசுனாங்க என்றான் லேசாக குரலை உயர்த்தி. இப்படி பேசினால் அது ஈஸ்வருக்கு கோபம் வரப்போவதற்கான அறிகுறி என்பதை உணர்ந்தவள் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். யாரோ பேசினாங்க. யாரு? தெரியல. தெரியாத ஆள்கிட்டயா இவ்வளவு நேரம் பேசுன? அது வந்து அவங்க தெலுங்குல ஏதோ பேசுனாங்க, எனக்கு ஒரு வார்த்தை கூட புரியல என்றாள் மனதை மறைத்து. ஓ, அதான் அப்படி முழிச்சியா என்றான் லேசான சிரிப்போடு. ஆமா ஆமா என்றாள் வேகமாக. உண்மையை அவனிடம் மறைக்காவிட்டால் மூர்த்தியின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதை அறிந்து வைத்து இருந்ததாலேயே அவ்வாறு செய்தாள். அவளுக்கு ஈஸ்வரின் கோபத்தை பற்றி நன்றாக தெரியும். இத்தனை தூரம் வந்த பிறகும் கூட மூர்த்தி விடாமல் தங்களை பின்தொடர்ந்து வருவது மட்டும் அவனுக்கு தெரிந்தால் நிச்சயமாக மூர்த்தியை சும்மா விடமாட்டான் என்பதாலேயே அவள் உண்மையை மறைத்து பொய் உரைத்தாள். இனி தங்கள் வாழ்வில் மூர்த்தியின் குறுக்கீடு இருப்பதையும் அவள் விரும்பவில்லை. எனவே இறுதியாக ஒருமுறை அவனை சந்தித்து பேசிவிடுவது என்று முடிவு செய்து தன்னுடைய மனதில் இருப்பதை மூர்த்தியிடம் தெளிவாக எடுத்துரைத்து தன்னுடைய வாழ்வில் இருந்து இனி அவனை முற்றிலுமாக ஒதுங்கிக் கொள்ள செய்ய வேண்டும் என்ற உறுதியோடு இருந்தாள் வானதி. சரி வானதி, நாளைக்கு நம்ம கிட்ட வேலை பார்க்குற ஆட்களுக்கெல்லாம் விருந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம். அவங்களுக்கு நம்ம கையால ட்ரெஸ் கொடுக்கணும். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு மாசம் சம்பளம் போனஸா கொடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்கான விழா நாளைக்கு இருக்கும் என்றவன் அவள் முகத்தில் பய ரேகைகள் தெரியவும் மறுப்பாக தலையசைத்தான். என்ன பார்வை இது? இப்பதான் தைரியசாலி பெருமை பீத்திக்கிட்ட அதுக்குள்ள எப்படி நடுங்குற? வரப்போறது நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களும் அவங்களோட குடும்பமும் தான். எல்லாரும் ஏழை மக்கள். நம்ம கையால அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், நமக்கும் புண்ணியம் கிடைக்கும். மத்தபடி நாளைக்கு யாரும் உன்னை கடிச்சு சாப்பிட மாட்டாங்க. அதனால எதையும் போட்டு குழப்பிக்காதே, புரிஞ்சுதா என்றவன் அவளது தலையை ஆட்டி வெளியே வேலை இருக்கிறது என்று சொல்லி சென்றுவிட அறைக்குள்ளேயே அடைந்து கிடந்து போரடித்து போய்விட மாலை நேரத்தில் அறையை விட்டு வெளியே வந்தாள் வானதி. காலையில் வீட்டிற்கு வந்து சேர்ந்த பொழுது இருவரும் அசதியாக இருந்ததாலோ என்னவோ ஈஸ்வர் அவளுக்கு வீட்டை சுற்றி காட்டாமல் அவசர வேலை என்று கிளம்பிவிட இப்பொழுது அறையை விட்டு வெளியே வந்தவள் ஒவ்வொரு அறையாக நிறுத்தி நிதானமாக வெளியில் இருந்தபடியே பார்வையிட்டு கொண்டே நடந்தாள்.
கண்டிப்பாக அந்த வீட்டை கட்டி அரை நூற்றாண்டு இருக்கும் என்பது அந்த வீட்டின் அமைப்பில் இருந்தும் அது கட்டி இருந்த அழகை வைத்து முடிவு செய்து கொண்டாள். மிகப்பெரிய ஹால், அதன் இரண்டு புறத்தில் இருந்தும் மாடிக்கு செல்லும் படிக்கட்டுகள். படிக்கட்டுகள் முழுக்க சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு அதன் ஓரத்தில் தங்க நிறம் மின்னிக் கொண்டு இருந்தது. ஹாலின் மேலே அழகிய மிகப்பெரிய கண்ணாடி சான்லியர் விளக்குகள் ஒளிர்ந்து அந்த இடத்தையே மேலும் அழகாக்கி கொண்டு இருந்தது. அந்த வீட்டின் ஒவ்வொரு தூணிலும் கூட நிரம்பி இருந்த கலை அம்சத்தை ரசித்தபடியே வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு இருந்தவள் தனக்கு பின்னால் கேட்ட ஒரு குரலால் அப்படியே அதிர்ந்து போய் நின்று விட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வீடு என்ன விலை போகும்னு பார்வையாலே அளக்கிற போல என்ற அலட்சியமான குரல் திவான் பூபதியோடது என்பது சொல்லாமலேயே புரிய மனதில் தோன்றிய அச்சத்தை வெளிக்காட்டாமல் நிதானமாக திரும்பி அவரை பார்த்தவள் மென்மையாக புன்னகைத்தாள். உலகத்தில் விலை மதிப்பில்லாத விஷயங்கள் சிலது உண்டு, அதுல இதுவும் ஒண்ணுதான். ஆமா ஆமா, கோடிக்கணக்கான மதிப்புள்ள பொருட்கள் இருக்கே என்றார் வெஞ்சினத்துடன். ஆமா, எல்லாமே பொக்கிஷமா போற்றி பாதுகாக்க வேண்டிய பொருட்கள் என்றாள் சிறிதும் அலட்டல் இன்றி. அவளது அந்த பாவனை அவரை உசுப்பேற்றியது போலும். கண்கள் சிவக்க ஆத்திரத்தோடு அவளை நெருங்கினார். பார்த்ததும் எல்லா பொருளையும் சொந்தமாக்கிக்க சொல்லி உன்னோட மனசு துடிக்குதோ என்று வன்மம் பொங்க அவர் கேட்க, வானதியோ சிறிதும் சலனம் இல்லாமல் அவரை எதிர்கொண்டாள். இது எல்லாமே ஏற்கனவே எனக்கு உரிமை உள்ள பொருட்கள் தான் அப்படிங்கிறது ஜமீனோட திவானுக்கு மறந்து போச்சோ என்று கொஞ்சம் நக்கலுடனும் நிமிர்வுடனும் அவள் பேசிய விதம் அவரை அளவுக்கு அதிகமாகவே சீண்டு விட, தன்னுடைய வயதுக்கு மீறிய கோபத்தோடு அவளை நெருங்கியவர் ஒற்றை விரல் உயர்த்தி அவளை எச்சரித்தார். ஒழுங்கா மரியாதையா இங்கிருந்து போயிடு, இது உனக்கான இடம் இல்லை. என்னை இங்கே இருந்து போகச் சொல்ல நீங்கள் யார்? இது என் வீடு என்றாள் அழுத்தம் திருத்தமாக. எல்லாம் ஈஸ்வர் கொடுக்கிற இடம் தானே, உன்னை இந்த இடத்தை விட்டு துரத்துறேனா இல்லையான்னு பாரு என்று அவர் கடும் கோபத்தோடு சவால் விடக்க கொஞ்சமும் தயங்காமல் அவரை நேர் பார்வை பார்த்தாள் வானதி. உங்களோட இந்த சவால் எதுக்காக? என்னை இந்த வீட்டில இருந்து துரத்தவா, இல்லை ஈஸ்வரோட வாழ்க்கையில இருந்து அப்புறப்படுத்தவா என்றவளின் பார்வை அவரை சுட்டெரிக்க அவரும் சளைக்காமல் அவளது பார்வையை எதிர்கொண்டார். போர்க்களத்தில் சமபலத்தில் இருக்கும் இரு போர் வீரர்கள் மோதிக்கொள்வதை போல இருந்த காட்சியை கண்ட வீட்டு வேலையாட்கள் வெலவெலத்து போயினர். இரண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை, இரண்டுக்குமே ஒரே ஒரு அர்த்தம்தான். நீ இந்த வீட்டில் இருந்து கிளம்பினாலே போதும், உன்னை ஈஸ்வரின் வாழ்க்கையில் இருந்து சுலபமாக தூக்கி எறிய வச்சிடுவேன் என்றார் மிதப்பாக.
உங்களால் அது முடியுமா என்றாள் கொஞ்சமும் கலக்கமின்றி. நிச்சயமா முடியும் என்றார் அசராமல். உங்க முயற்சி வெற்றி அடைய வாழ்த்துக்கள் என்று சலனமின்றி சொன்னவளை பார்த்து அவர் பல்லை கடிக்க வானதி அசட்டையான தோள் குலுக்கலோடு ஒரு மகாராணியின் கம்பீரத்துடன் வீட்டில் இருந்த மற்ற பகுதிகளை பார்வையிட நகர்ந்துவிட பூபதியின் கண்களில் வன்மம் அக்னி தீம் பிழம்பென கொதித்ததை ஓரக்கண்ணால் நோட்டம் விட்டபடியே ஒவ்வொரு இடமாக சுற்றி வந்தாள். இறுதியாக வீட்டின் முன் பகுதியில் தோட்டத்தில் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டு இருந்த சிறு விநாயகர் கோவிலின் உள்ளே நுழைந்தாள். அவர்கள் வீட்டு மனிதர்கள் மட்டும் கும்பிடுவதற்கு தோதாக கட்டியிருந்த கோவில் போலும். கண்முன்னே தெரிந்த ஆனை முகத்தானிடம் தன்னுடைய உள்ள குமுறலை கொட்டி தீர்த்தாள். இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் என்ன அலைஞ்சுக்கிட்டா இருந்தேன்? எல்லாத்தையும் செஞ்சது அந்த ஈஸ்வர் கடங்காரன். கடைசியில பழி மட்டும் என் பேர்லையா? அவ இன்னைக்கு வரட்டும் அவன என்று அவள் திட்டி தீர்த்து கொண்டு இருக்கும் பொழுதே அவளது முதுகுக்கு பின்னால் ஈஸ்வரின் குதூகலம் நிறைந்த குரல் கேட்டது. ஹே சில்லக்கா, என்னடா பக்தி முத்தி போய் கோவிலுக்கெல்லாம் வந்திருக்க? வாடா வருஷ நாட்டு வல்லால கண்டா, உனக்காகத்தான் காத்திருக்கேன் என்ற எண்ணத்துடன் கொதி நிலையில் அவனுக்காக காத்திருந்தாள் வானதி. தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.